அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இறைவனுடைய இந்த அழகான படைப்பான உலகிலே எண்பத்தி நாலு லட்சம் கோடி நூறாயிரம் வகைகளால் ஆன ஜீவார்ப்பணங்கள் உண்டு என்று நம்முடைய பண்டைய சாத்திரங்கள் சொல்லுகின்றன. அதாவது வகை வகையாக இங்கே இருக்கக்கூடிய உயிரினங்களை மிகச்சிறிய அளவிலான உயிரினங்களாக பூச்சி புழுவிலிருந்து எடுத்து அளவில் மிக பெரியதாய் இருக்கக்கூடிய யானை முதலியவற்றையும் சேர்த்து இன்னும் பறக்கும் தன்மை கொண்டவைகளையும் பறவைகள், நீரிலேயும் நிலத்திலேயும் சேர்ந்து வசிக்கக்கூடியவைகள், இப்படி தொடங்கி விலங்குகளாக விலங்கு வகையினங்களிலே மனிதர்கள் வரையிலும் தாவர இயல் என்று அழைக்கப்படும் செடி கொடிகள் புல் பூண்டு இந்த வகைகள் எல்லாவற்றையும் சேர்த்து நாம் கணக்கிலே கொண்டால் எண்பத்தி நாலு லட்சம் கோடி நூறாயிரம் வகைகளால் ஆன ஜீவராசிகள் இங்கே உண்டு என்று ஒரு நம்பிக்கை சொல்லப்படுகிறது. அடர்ந்து இருக்கக்கூடிய மிகவும் கடுமையான காட்டுப்பகுதிகளிலிருந்து பனிபடர்ந்திருக்கக்கூடிய வருடத்தின் பெரும்பான்மை காலங்கள் முழுவதுமாக அடர்ந்த உயிரை உறைய வைக்கும் பனிபடர்ந்திருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து மிகவும் வறட்சியான அதிகமான வெப்பத்தோடு கூடிய பாலைவனங்கள் ஈராக என்றிப்படி வகை வகையாக தட்பவெப்ப நிலைக்கு ஏற்றாற்போலே நில வகைகளையெல்லாம் நாம் பிரித்து கொண்டு பார்த்தால் அந்தந்த நிலப்பரப்பில் வசிப்பதற்கென்று தகுதியுடையதாய் உடல் அமைப்பையும் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளினுடைய வேதியத்தன்மையும் கணக்கில் கொண்டு இறைவனுடைய படைப்பிலே அந்தந்த இடத்திற்கு தகுதியாக இங்கே பல்வேறு தாவரங்களும் ஏனைய உயிரினங்களும் பொருந்தி வந்திருக்கின்றன. கள்ளிச்செடி முதலியவற்றை கணக்கில் கொண்டால் தண்ணீர் மிகவும் குறைவாக கிடைக்கக்கூடிய பாலைவனத்திலேயே இது பச்சை பசேல் என்று வளர்ந்திருக்கக்கூடிய திறமையுடையவை. இதிலிருந்து புறப்பட்டு அடர்ந்திருக்கக்கூடிய வனப்பகுதிகள், இன்னும் கூட சூரிய கிரணங்களே தொடாத பகுதிகளாக இருக்கும் அடர்ந்த வனப்பகுதிகளுக்குள்ளேயெல்லாம் சென்றால் அங்கே சிறிய அளவிலான புல்வகைகளிலிருந்து அன்று ஜனித்து அன்றே இறக்கக்கூடிய பூச்சிகள் வரையிலும் எத்தனை எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா என்று பாரதியார் பாடியது போலே ஒவ்வொரு உயிரினத்தையும் அதற்குரிய தகுதிகளோடும் தேவைகளோடும் இறைவன் வடிவமைத்து அவைகளெல்லாம் இந்த உலகிலே ஏதோ ஒரு காரணத்திற்காக தோன்றி வந்ததற்கான வேலைகள் முடிந்த பிறகு மாண்டு போய் மீண்டும் பிறக்கும் என்ற இந்த சுழற்சியிலே இயற்கை இயங்கி வருகிறது. ஆனால் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அததன் அளவிலே ஏதோ ஒரு பயனிருப்பதையே இங்கே அறிவியல் சாத்திரங்களும் வரையறை செய்திருக்கின்றன.
பயனற்றதாக எது ஒன்றையும் இறைவன் இங்கே விடுவதில்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருப்பதால் அந்த காரணத்தை பற்றியே அந்தந்த நிலையில் இந்த உயிரினங்களெல்லாம் வசிக்கின்றன என்று பார்க்கிறோம். இதையே அறிவியல் பார்வையோடு பார்த்தால் உணவுச் சங்கிலி என்பதிலிருந்து தொடங்கி உணவு வலை வரையிலும் ஒரு உயிரினத்தை மற்றொரு உயிரினம் உண்டு, அந்த உயிரினம் வேறொன்றுக்கு இரையாகி இப்படி வகை வகை வகையாக போய் ஒவ்வொருவரும் ஏதோ ஒன்றை சார்ந்திருப்பவர்களாக எந்த அளவிலே நம்மால் ஒரு வகை உணவை எடுத்துக்கொள்ள முடியுமோ அதற்கு தகுதியாக ஒரு உணவை கொடுத்து என்றிப்படி உணவுச் சங்கிலியினுடைய அமைப்பையும் நாம் கவனிக்கிறோம். இந்த சங்கிலி அமைப்பிலே நடுவிலே ஏதாவது ஒரு உயிரினம் குறைவுபட்டு போனாலும் அல்லது அதிகமாய்ப் போனாலும் அதனுடைய தொகையிலே, கணக்கு தொகையிலே அந்த உயிரினம் அதிகப்பட்டு போனாலோ அல்லது குறைந்து போனாலோ அதற்கு ஏதோ ஒரு காரணத்தால் ஒரு ஆபத்து வந்து அந்த உயிர் வகையே அழிந்து போனால் அந்த உணவுச் சங்கிலியிலே ஒரு விதமான கோளாறு ஏற்பட்டு ஒரு தடங்கல் ஏற்பட்டு அதனால் அந்த உணவுச் சங்கிலி அமைப்பு என்பது மிகுந்த பாதிப்பிற்கு உள்ளாகி அது ஒன்றை ஒன்று பாதித்து கொண்டே வளரக்கூடியதாய், ஒன்று குறைபட்டு போனால் அதை நம்பி இருக்கக்கூடிய அடுத்த ஜீவராசி, அடுத்த உயிரினம் அதுவும் மாண்டு போய் இப்படி வகை வகையாக அது ஒவ்வொரு நிலையிலேயும் பாதிப்பை வளர்த்து கொண்டே போய் அதிகப்படுத்தி கொண்டே போய் முடிக்கக்கூடிய அளவில் தள்ளிவிடும். அதனால்தான் இந்த உணவுச் சங்கிலியையும் உணவு வலையையும் மிகவும் ஜாக்கிரதையாக பாதுகாத்தால்தான் அந்தந்த இடத்திலே இருக்கக்கூடிய உயிரினங்களினுடைய தொகுப்பு, அந்த நில வளம் இவைகளெல்லாம் பாதுகாக்கப்படும் என்று நாம் காண்கிறோம். அந்த அளவில் ஒவ்வொரு உயிரினமாக கணக்கில் கொண்டு அதனுடைய குணாதிசயங்கள், அதனுடைய பங்களிப்பு, அது வாழக்கூடிய அந்த பகுதிக்கு அந்த உயிரினத்தினுடைய பங்களிப்பு ஆகியவற்றை அறிந்து அதனால் அதை பாதுகாக்க வேண்டியதின் அவசியத்தையும் வலியுறுத்தி வருகிறோம். சமீப காலங்களிலே, குறிப்பாக சென்ற ஒரு நூற்றாண்டுக்குள்ளே உலகை சுற்றி வருவதற்கான வாய்ப்புகளும் வசதிகளும் அதிகரித்து விட்டபடியால் இதுவரையிலும் மனிதன் கால் தடம் பதியாத இடங்களுக்கெல்லாம் கூட சென்று பார்ப்பதிலே ஒரு ஆர்வம் ஏற்பட்டு தூரங்கள் மிகவும் சுருங்கி போய் ஆங்காங்கே நாம் விருப்பப்பட்ட நேரத்தில் விரும்பிய இடத்திற்கு போய் அந்த இடத்தை ஆக்கிரமித்து அதை நமதாக்கிக் கொண்டு அங்கே நமக்கு வேண்டியவற்றையெல்லாம், இயற்கை வளங்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு அதற்காக வேண்டி அதை நம்பியிருக்கக்கூடிய ஏனைய உயிரினங்களை பற்றிய சிந்தனை இல்லாது, பொறுப்புணர்ச்சி இல்லாமல் செயலாற்றி வந்ததாலே சென்ற சில பத்தாண்டுகளுக்குள்ளே இங்கே நிலவி வந்த உணவு சங்கிலி, உணவு வலை வழக்கங்களெல்லாம் பெரும் பாதிப்பிற்கு ஆளாகி அதனுடைய தாக்கம், அந்த பாதிப்பின் தாக்கம் அடுத்தடுத்த தளங்களிலே இருக்கக்கூடிய உயிரினங்களையும் சேர்த்து பாதித்து வந்திருக்கிறது. இதுபோன்று மிகவும் இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே உடனடியாக இந்த மாற்றங்களை தடுத்து நிறுத்தி விலங்கு வகைகள், அதிலும் குறிப்பாக வனவிலங்குகளை பாதுகாக்க வேண்டி பெரிய அளவிலே இங்கே விழிப்புணர்விற்கான ஒரு தேவை கண்டறியப்பட்டது.
பல்வேறு நாடுகள் அவையவைகளுக்கென்று ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லைகள், அந்தந்த நாட்டிற்கென்று இருக்கக்கூடிய வனவிலங்குகள், இவற்றையெல்லாம் ஒரு சேர பாதுகாப்பதற்கு யாரால் ஒரு விதியை இயற்ற முடியும், யாரால் ஒரு சட்டத்தை இயற்ற முடியும்? இது போன்ற சூழ்நிலையில்தான் ஐக்கிய நாடுகளின் சபை, ஐநா சபையினுடைய பங்களிப்பு போற்றுதலுக்குரியதாக இருக்க பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் கூடிய ஐக்கிய சபைகளின் பொதுச்சபையிலே, ஜெனரல் அசம்பிளி என்று அழைப்பார்கள், அதிலே உலகை உலுக்கி வரக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் குறித்து நீண்ட நெடிய விவாதங்கள் ஏற்படுத்தி நடத்தப்படும். வெவ்வேறு நாடுகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்தந்த நாட்டின் பிரதிநிதிகள் கொடுக்கப்பட்டிருக்கும் விவாதத்தின் தலைப்பை குறித்து தங்கள் நாட்டினுடைய எடுப்பிதிலே என்ன என்பதை பற்றி பேசுவார்கள். தங்கள் நாட்டின் பார்வை என்ன, கருத்து என்ன என்பதை பதிவு செய்வார்கள். இது பெரிய அளவிலே விவாதப்படுத்தப்பட்டு அதனுடைய சாதக பாதகங்கள் எல்லாம் ஆவணப்படுத்தப்பட்டு அந்த கூட்டத்தொடரின் நிறைவிலே அது குறித்து சட்டத்திட்டங்கள் இயற்றப்பட்டு அது உலக நாடுகளுக்கெல்லாம் அனுப்பி வைக்கப்பட்டு மனிதகுலத்தின் ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்கும் பாதுகாப்பிற்கும் வளங்களை எப்படி நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும், அதை எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும் என்பது குறித்து அடித்தளத்திலிருந்து, வேர்நிலையிலிருந்து தொடங்கி வளர வளர நமக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கென்று அவர்கள் அந்தந்த நாடுகளிடம் கோரிக்கை வைப்பார்கள். இதனுடைய வெளிப்பாடாகத்தான் இயற்கை வளங்களுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு பகுதியாயிருக்கக்கூடிய வனவிலங்குகளை அவற்றிற்கென்று ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு ஆபத்துகளிலிருந்து காப்பாற்ற வேண்டியும் அதற்கான முடிவுகளை, அதற்கான சட்ட வரையறைகளை எடுக்க வலியுறுத்தியும் டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் தேதி கூடிய பொதுச்சபையிலே விவாதங்கள் ஆவண செய்யப்பட்டு அவற்றினுடைய முக்கியத்துவம் பல்வேறு நாடுகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டது. அதன்படி ஒவ்வொரு நாட்டிலும் கண்டறியப்பட்டிருக்கும் அரிய வகை வனவிலங்குகள், வனப்பகுதிகள், அதிலே இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டி சட்டங்கள் இயற்ற வேண்டும். ஒவ்வொரு நாட்டிலும் அங்கே வசிக்கக்கூடிய தனித்துவம் வாய்ந்த மிருகங்கள், வனவிலங்குகள், பறவைகள் முதலியவற்றை குறித்த செய்திகள், தரவுகள் சேகரிக்கப்பட வேண்டும். அப்படி சேகரிக்கப்பட்ட தரவுகளை கொண்டு அந்தந்த பறவைகள், வனவிலங்குகள் வாழ்வதற்கு தகுதியாக அந்த பகுதியை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பன போன்ற குறிப்புகள் வழங்கப்பட்டன. உதாரணத்திற்கு நிலத்தில் வாழக்கூடிய உயிர்கள், கடற்பகுதிகளிலும் நீர்வளங்கள் நிறைந்த பகுதிகளிலும் வாழக்கூடிய உயிர்கள், நிலத்திலும் நீரிலுமாக சேர்ந்து வாழக்கூடிய உயிர்கள், பறக்கும் உயிர்கள், மரக்கிளைகளிலே பொந்து கட்டி வாழும் உயிர்கள் என்று இந்த வனவிலங்குகளை வகைப்படுத்தி அவற்றினுடைய இயற்கை தன்மை என்ன, குணாதிசயங்கள் என்ன, அவற்றிற்கான தேவைகள் என்ன என்பதை கண்டறிந்து அது அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு தகுதியாக சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என்பதும் வலியுறுத்தப்பட்டது.
அதற்காக வேண்டி ஒவ்வொரு ஆண்டும் ஒரு குறிப்பிட்ட தினத்தை வனவிலங்குகளுக்கான பாதுகாப்பை வலியுறுத்த வேண்டியே நினைவு கூறும் விதமாக ஒரு தினத்தை அறிவிக்க வேண்டும். அதுவும் உலக நாடுகளெல்லாம் ஒரு சேர அந்த தினத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் மூன்றாம் தேதியை உலக வனவிலங்கு பாதுகாப்பு தினமாக அறிவுறுத்தி அதை வலியுறுத்தி வந்தார்கள். அப்படி வலியுறுத்தப்பட்ட மார்ச் மாதம் மூன்றாம் தேதி உலக நாடுகள் பலதும் அந்தந்த நாடுகளினுடைய வனவிலங்குகளை பாதுகாப்பதற்கு சட்டங்கள் இயற்றியும் அந்த சட்டங்களை பொதுமக்களிடத்தே பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மூலமாக தெரியப்படுத்தியும் வரத் தொடங்கினார்கள். வனவிலங்குகளை வேட்டையாடுவதிலிருந்து பாதுகாப்பது என்ற அடிப்படை நிலையிலிருந்து தொடங்குகிறது. மனிதன் தன்னுடைய சமுதாய வாழ்க்கையை வேட்டையாடி தொடங்கினான் என்பது நீண்ட நெறிய வரலாறு. ஆயினும் அதிலிருந்து மாறி மாறி வந்து பல்வேறு நாடுகளிலும் அறுதி பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பொதுமக்கள் அதுபோன்ற பணிகளிலிருந்து மீண்டு அவரவர்களுக்கென்று பக்குவமான ஒரு வாழ்க்கை முறையை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் கூட இதுபோன்று சட்டத்திற்கு எதிராக வேட்டையாடும் வழக்கங்கள் இருந்து வருகின்றன. அவை உணவிற்காக அல்ல, நம்முடைய பேராசைக்காக என்பதை வலியுறுத்தி மிகவும் கடினமான சட்டங்களும், அப்படி ஒருவேளை இந்த குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்பட்டால் அந்த தண்டனைகள் மிகுந்த கடுமையான தண்டனைகளாக இருக்கும்படியும் பார்த்து கொண்டார்கள். வனவிலங்கு வகைகளை கணக்கெடுத்தல் இந்த பணியையும் இந்த தினம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பிட்ட வகை அரிய வகை உயிரினங்களிலே வனவிலங்குகள் எத்தனை இந்த ஆண்டு தப்பிப் பிழைத்தன என்பதை கணக்கில் கொள்ள வேண்டும். அவைகள் இனப்பெருக்கம் செய்வதற்கு தகுதியான இடங்களாக அந்த வனாந்திர பிரதேசங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த வனப்பிரதேசங்களுக்கு உள்ளே சென்று வருவதற்கும் அங்கே பொழுதுபோக்கு முதலிய அம்சங்களை புகுத்துவதற்கும் கூட கடினமான சட்டங்கள் கொண்டு வரப்பட்டன. நம்முடைய அனுபவத்திற்கு என்பதையும் நம்முடைய கேளிக்கைக்கு என்பதையும் மீறி வனவிலங்குகள் அவைகளுக்கென்று இருக்க வேண்டிய அடிப்படையான மரியாதையோடுதான் நடத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. வனவிலங்குகளை கூண்டில் அடைத்து அவற்றை காட்சி பொருளாக்கி அவற்றை கொண்டு பணம் செய்யக்கூடிய பழக்க வழக்கங்கள் இன்றைய காலத்திலே பல நாடுகளில் தண்டனைக்குரிய குற்றமாகவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. யானை, குதிரை முதலியவற்றை வீட்டில் வளர்ப்பதற்கும் அவற்றிற்கு அடிப்படையான உரிமைகள் பறிக்கப்படாமல் இருப்பதற்கும் கடினமான சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நம்முடைய கேளிக்கைக்கான விஷயமாக இன்னொரு உயிரை பார்க்கக்கூடாது என்ற ஒரு தத்துவம் உலகளாவிய நிலையிலே பரப்பப்பட்டு வந்து அதற்காக வேண்டி பிடித்து பழக்கப்படுத்தப்படும் யானை முதலிய உயிரினங்களை தனியார் பொறுப்பிலே வைத்துக் கொள்வதற்கும் கடினமான விதிகள் வரையறை செய்யப்பட்டிருக்கின்றன.
இந்தியாவை பொறுத்தவரையில் வடக்கே பனிபடர்ந்திருக்கக்கூடிய இமாலய பிரதேசத்திலிருந்து தொடங்கி ஒவ்வொரு பகுதியும் வெவ்வேறு வகையான நிலவளங்களை கொண்டிருக்கிறது. அந்தந்த நிலவளங்களிலும் அதற்குறித்தான வனவிலங்குகள் நிறைய இருக்கின்றன. உலகில் வேறெங்கும் பார்க்க முடியாத அரிய வகை குரங்கினங்கள், அணில் வகைகள் இவைகளெல்லாம் இந்தியாவின் தனித்துவமான அடையாளங்களாக உலக அளவில் பார்க்கப்படுகின்றன. இந்த விலங்கினங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் அவற்றினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும்படியாக அவை வாழக்கூடிய பகுதிகளிலேயே இயற்கையாக அவை இனப்பெருக்கம் செய்வதற்கு தகுதியான சூழ்நிலை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் இங்கே சட்டங்கள் வரையறை செய்யப்பட்டு விதிக்கு மேற்பட்டு விதிக்கு எதிராக சட்டங்களுக்கு எதிராக வேட்டையாடுதல் முதலியவைகள் இங்கே கடுமையான தண்டனைகளின் மூலமாக குறைக்கப்பட்டும் வந்திருக்கின்றது. அடுத்த தலைமுறையினருக்கு வனவிலங்குகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டி அன்றைய தினம் பள்ளிகளிலே இது சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தவும் போட்டிகள் வைத்து அந்த போட்டிகளின் மூலமாக சிறார்களிடத்தே வனவிலங்குகள் குறித்து ஒருவித விழிப்புணர்ச்சி ஏற்படும் விதமாகவும் செய்திருக்கிறார்கள். பண்டைய சமுதாயம் விலங்குகளை தங்களுக்கு நண்பனாக கருதி அவற்றின் மூலமாக பயனடைந்து வந்திருக்கின்றன. அதனால்தான் காட்டு விலங்குகளுக்கெல்லாம் ஒரு தெய்வீகத்தன்மை இருப்பதாக கருதி நாம் வழிபடும் தெய்வங்களுக்கு அவற்றை வாகனமாக வைத்து வழிபட்டும் வருகிறோம். இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்திலே இயற்கை வளங்களின் ஒரு பெரிய பகுதியாயிருக்கும் வனங்களும் அவற்றை வீடாக கொண்டு வசிக்கக்கூடிய வனவிலங்குகளையும் பாதுகாப்பது நம்முடைய கடமையாக கருதப்படுகிறது. இதை நினைவுறுத்தவே ஒவ்வொரு ஆண்டும் ஐநாவின் அறிவுறுத்தலின்படி உலக வனவிலங்கு பாதுகாப்பு தினமாக நாம் கொண்டாடி வருகிறோம். வனவிலங்குகளை பாதுகாத்து இயற்கை வளங்களை அடுத்த தலைமுறையினருக்கும் கொண்டு சேர்ப்போம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.